வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இட்லி மாவு, தோசை மாவு அது கொஞ்சம் புளிப்பாயிடும் ஒரு 4 நாளில். அப்படி இருக்கிற மாவை எப்படி வந்து சூப்பராக வந்து டேஸ்ட்டாக வந்து ஒரு தோசை சுடலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாவில் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து கலக்கணும்னு பார்க்கலாம். இந்த பழைய மாவு பாருங்கள், ஒரு 5 தோசை 6 தோசை வரும். இது வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்குது, கொஞ்சம் வந்து பத்தாமையும் இருக்குது. இதில் 3 கரண்டி அளவு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3/4 கரண்டி வந்து ரவை எடுத்து வச்சுருக்கேன். மிளகு 3/4 ஸ்பூனு, சீரகம் 3/4 ஸ்பூனு, கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு வரமிளகாய் வந்து பொடியாக வந்து கிள்ளி வச்சுருக்கேன். பெருங்காய பவுட்ரு ஒரு 1/4 ஸ்பூனு, உப்பு தேவைக்கான அளவு. இந்த சீரகம், மிளகு, வரமிளகாய் இது மூணையும் வந்து ஒரே திருப்பி திருப்பிட்டு வந்துடலாம். இந்த கருவேப்பிலையும் போட்டு இதையும் பல்ஸில் போட்டுக்கோங்க. இது பாருங்க, ஒரே திருப்பி திருப்பி எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே இந்த மாவில் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தோசை சுட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதில் பாருங்கள், ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம வந்து இட்லி மாவில் உப்பு இருக்கும். பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூனு. பெருங்காயம் இருந்தால் போடுங்க. அதே மாதிரி சின்ன பசங்க சாப்பிட்றாங்க, காரம் வேண்டாட்டினா மிளகா போடாதீங்க, மிளகு கண்டிப்பாக போடுங்க. மிளகும் சீரகமும் சூப்பராக ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாவும் ரவையும் போட்டுக்கலாம். இப்போ இதோடையே கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி கலந்து எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படி ஊறுச்சுன்னா சூப்பராக இருக்கும் தோசை. வந்து இந்த தோசை மாவு கரைப்போம்ல, அந்த அளவு வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. இது ஒரு 1/2 an hour ஊறட்டும், நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் வாயில் வச்சு பாருங்கள். உப்புக்கு சப்போஸ் கொஞ்சம் பத்தலைன்னா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி அல்டிமேட்டாக இருக்கும். தேங்காய் சட்னியில் நம்ம கொஞ்சம் உப்பு போடுவோம், அதனால இதில் கொஞ்சம் உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இது இப்போ மூடி வச்சிடலாம். இது இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 1/2 an hour ஊறிடுச்சு. நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நம்ம சாய்ஸ் தான், நம்ம 1/2 an hour ஊற வைக்கலாம். இல்லை அந்த ரவையெல்லாம் வந்து கொஞ்சம் ஊறி நல்லா இருக்கும், அதுக்காக தான் வந்து ஊற வைக்க சொல்கிறது. அப்படி இல்லை உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்பயே கூட ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். இது இப்போ கல்லில் நல்லா வந்து சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கல் வந்து மீடியமாக காயட்டும்.
நம்ம தோசை ஊற்றி சுற்றி விடுவோம்ல, அது மாதிரி ஊற்றாதீங்க. இந்த கல்லை சுற்றி இப்படி ஊற்றிட்டு அது அப்புறம் வந்து அதை ஜாயின் பண்ணி விடுங்க. இந்த தோசைக்கு இப்படி ஊற்றி சாப்பிட்டாதான் வந்து அந்த திருப்பி போடுறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். இதை வந்து மூடி வச்சு சுடக்கூடாது. இது கொஞ்சம் இந்த பின்னாடி சைடு லைட்டாக ப்ரௌனிஷ் ஆனோன்னா திருப்பி போட்டுக்கலாம். இது இப்போ பாருங்க, திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக இப்படி தேய்ச்சி விடுங்க. நல்ல சூப்பராக இருக்குது. அந்த சீரகம், கருவேப்பிலை, மிளகு ஃப்ளேவர் செமையாக இருக்குது. இது நீங்கள் வந்து நைட் இப்படி கலந்து வச்சுட்டு காலையில் கூட இப்படி ஊற்றிக்கலாம். நல்லா அந்த ரவையெல்லாம் ஊறி சூப்பராக இருக்கும். நைட்டே நீங்கள் வந்து ஊற வைக்கிறீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து காலையில் போட்டுக்கோங்க. வெங்காயம் மட்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அப்பத்திக்கு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். மற்ற எல்லாமே வந்து கொஞ்சம் ஊறுனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவு பத்தாமல் இருக்கும், இல்லை பழசான மாவை சாப்பிட்றதுக்கு ஒரு சில நேரத்தில் பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து பொடி தான் வச்சு தொட்டுக்கிறேன். நான் வந்து நைட்டு தான் வந்து சட்னி அரைச்சி நைட்டுக்கு தான் வந்து டின்னருக்கு இது பிளான் பண்ணி இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ப்ளஸ் மைனஸ் சொல்லுங்கள். என் பேர் கொடி. இந்த தோசை வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ஒரு 5 தோசை 6 தோசை ஆகிற அளவு பழைய மாவு இருந்துச்சு. அதில் இந்த அளவு வந்து கோதுமை மாவு ரவையோட அளவெல்லாம் சொல்லியிருக்கேன். உங்கள்கிட்ட எவ்வளோ மாவு மீதம் இருக்கோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தோசை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா இதுக்குன்னே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு அரைச்சி கொஞ்சம் பழசாக வச்சு சாப்பிடணுங்கன்னு தோணும். அந்த அளவு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி மாதிரி கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சுட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ ட்ரை பண்ணுங்க. இது வந்து ஒரு அன்பான வேண்டுகோள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த தோசை. இந்த இட்லி பொடிக்குமே சூப்பராக மேட்ச் ஆகுது. இது மாதிரியே வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இட்லி பொடியோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். Thank you friends.